Pothu Nalam Virumbi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு 20/11/2024, 21 இன்னைக்கு டேட்லேருந்து நாளைக்கு 21/11/2024, நாளைக்கு வந்து தங்கத்தோட விலை நிலவரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட்டில் காலையிலேருந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா மைனஸில் இருந்துச்சு. சரி, இன்னைக்கு வந்து கோல்டு ரேட் இறங்கும்னு சொல்லிட்டு நம்மளும் சொல்ல போகிறோம் அப்படின்னு நான் எதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கு மேலே என்ன ஆயிடுச்சுன்னா திரும்பி வந்துட்டு ரிவர்ஸ் ஆகி மேலே ஏற ஆரம்பிச்சிச்சு கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு. இப்போ வந்துட்டு 2620 வரைக்கும் லோ வந்தது. இப்போ வந்துட்டு 2653 வரைக்குமே போயிடுச்சு இப்போ கோல்டு ப்ரைஸு. ஸோ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் கோல்டு ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. நாளைக்கும் ஃபர்தராக வந்துட்டு இன்னும் ஒரு 30 ரூபாயிலேருந்து 50 ரூபா வந்து ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு வந்து 7115 ரூபா இருக்கா, இதுலேருந்து ஒரு 30 ரூபானாலும் 7145லேருந்து 7165 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. நாளைக்கும் ஒரு 30 ரூபாயிலேருந்து 50 ரூபா வந்து கோல்டு ப்ரைஸ் ஏறும் இப்போ இருக்க சுச்சுவேஷனில். ஏன்னா அங்கே வந்து போர் பதட்டம் வந்து ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு, அதுவும் ஒரு ரீசன். ப்ளஸ் வந்துட்டு இப்போ இறங்குன அளவுக்கு இறங்கிருச்சு. திரும்பி வந்துட்டு எல்லா எப்படி சொல்கிறது, எல்லா நாட்டோட ரிசர்வ் வங்கிகளும் வந்துட்டு அந்த கோல்டு வந்து வாங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இதுக்கு மேலே சீப்பாக வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன். மார்க்கெட் வந்து இப்படி தான் போகும்னு சொல்லிட்டு யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இப்போ வந்து அங்கே போர் பதட்டம் நின்றுடுச்சு, ட்ரம்ப் வந்துட்டாரு அப்படின்னாலும் அங்கே வந்துட்டு உடனே வந்து கோல்டு ப்ரைஸ் வந்து குறையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் இப்படி தான் நடக்கும்னு சொல்லிட்டு யாரும் சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்துட்டு 7145 டு 165 வரைக்கும் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையாவே இருக்குது. இப்போ கோல்டு ப்ரைஸ் இப்போயும் வந்து தொடர்ந்து ஏறிட்டு தான் இருக்குது. காலையில் மட்டும்தான் வந்து அங்கே யூஎஸ் டாலரில் வந்து இறங்கி இருந்தது அந்த அவுன்ஸில். அந்த வந்து நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகாது. நமக்கு வந்துட்டு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாளில் ரெண்டு வாட்டி தான் வந்து கோல்டு ரேட்டை வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு வந்துட்டு ஒரு வாட்டி தான் கோல்டு ரேட்டு வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. யூஎஸில் அந்த செகண்ட்ஸில் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. அதனால நாளைக்கு நமக்கு வந்துட்டு கோல்டு ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. ஒரு கிராமுக்கு வந்துட்டு 30 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் ஏறும். காலையில் வந்துட்டு வேறு ஏதாவது பெருசாக எங்கேயாவது வந்துட்டு ரஷ்யா வந்து யுக்ரைன் மேலே குண்டு போட்டோ, இல்லை உக்ரைன் வந்து ரஷ்யா மேலே குண்டு போட்டோ ஏதாவது பெரிய நியூஸஸ் ஏதாவது இருந்ததுன்னா திரும்பி ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏதாவது ஏறுனுச்சுன்னா, அது மாதிரி ஏதாவது ஏறுனுச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக காலையில் வந்து அப்டேட் பண்ணுறேன். இப்போ வரைக்கும் ரேட்டு பார்த்தீங்கன்னா 7155 ரூபா இல்லை 160 ரூபா நாளைக்கு ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.
கோயம்புத்தூர்லேருந்து சிம்ம நரசிம்மன் அவங்க வந்து லைக் பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நைட் நேரத்துலேயும் என்னை பார்த்துட்டு லைக் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி சிம்ம நரசிம்மன் அவர்களே. ஏன்னா இந்த நைட் 11 மணி ஆச்சு, கிட்டத்தட்ட 11 மணிக்கு தான் வந்துட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் வந்துட்டு 11 மணிக்கு தான் லேட்டாக வந்து வீடியோ போட்டாலும் உங்க வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. லைவ்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, எனக்கு ஆதரவு கொடுக்குற எல்லாருக்குமே உங்களுக்கு கூட நன்றி. எனக்கு வந்து அரியலூர், திருச்சி பக்கம்னு சொல்லுவாங்கள்ல, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, அதுக்கு நடுவில் அரியலூர், தமிழ்நாட்டோட மத்தின்னு சொல்லலாம், மத்தியில் இருக்கும். ஓகேங்க, எல்லாம் குட் நைட். நல்லபடியாக தூங்குங்க எல்லாரும். காலையில் எழுந்திரிச்சு பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. நன்றி, வணக்கம்.